ஒரு தமிழச்சியா இந்த மாநிலத்தோட குடிமகள்ங்கிற முறையில நான் பேசுறேன். எப்படி இருக்க முடியும்னு நான் நினைக்கிறீங்க? நான்காண்டு கால ஆட்சியும் நான் உபயோகப்படுத்தக்கூடாது, அது ஒரு ஊடகவியலாளர் இருந்துகிட்டு நான்காண்டு ஆட்சியும் நாசமாகி விட்டது தமிழ்நாடு அப்படித்தானே சொல்ல முடியும். எந்த ஒரு செக்டர் எடுத்தீங்கனாலும், எந்த பகுதியை எடுத்து எந்த பிரிவினர் எடுத்தீங்கனாலும் யாருமே நிம்மதியா இல்லை. எல்லாருமே இந்த ஆட்சி எப்ப போகும் அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு வேதனையிலையும் வெறுப்புலையும் தான் இருக்கிறது, கோபத்துல இருக்கிறது. எல்லாரும் பரவலா பேசுறதுல தெரியுது. ஆனா முதல்வர் நினைச்சிட்டு இருக்காரு, எப்பேற்பட்ட வடிகட்டின பொய், தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நாங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம்னு இவர் உண்மையிலேயே சுயநினைவுல தான் பேசுறாருன்னு ஆச்சரியமா இருக்கு. எந்த இப்போ அம்மா காலத்துல இருந்து புரட்சி தமிழ் அண்ணன் எடப்பாடியார் காலம் வரை அவ்வளவு சிறப்பாக செயல்படுத்தப்பட்ட திட்டங்களை எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. தாலிக்கு தங்கம் இன்னைக்கு இருந்திருந்தா ஒரு பவுன் இன்னைக்கு என்ன விலை? எழுபத்தி நான்காயிரத்து சில்லறையில இருக்கு.
இல்ல, இது எல்லாமே மக்கள்கிட்ட வந்து களத்துல எதிரொலிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்க?
நிச்சயமா எப்படி எதிரொலிக்காம இருக்கும்?
இல்ல, கே நேரு அவர்கள் நேற்று குறிப்பிடும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கு கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகளே கிடையாது, எங்களுக்கு எதிரிகளே இல்லை அப்படிங்கிற ரேஞ்சில் சொல்றாரு.
அப்படி நினைக்கிறதா அவங்களுடைய பலவீனம். அப்படி நினைச்சுக்கிட்டு தான் எங்களை கேள்வி கேட்கறதுக்கு யாரு இருக்கா, யாருடா கேட்பீங்க, எங்களை கேட்கறதுக்கு யாரு, நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனாலதான் இவ்வளவு தவறுகளை பண்றாங்க. இந்த தாலிக்கு தங்கம் திட்டத்தை மட்டும் நான் சொல்லல, சைக்கிள் கொடுக்கல, லேப்டாப் கொடுக்கல, பள்ளி மாணவர்களுக்குரிய நிறைய கொடுக்கல. ஆனா காலை உணவு போடுறாங்களாம். எப்போ ஆட்சி முடியறப்போ இப்ப கடைசியா அவசர அவசரமா அவசர அவசரமா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களாம். ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல மாசம் செலவு அதிகமாயிருச்சு. எல்லா விலைவாசியும் ஏத்திட்டீங்க. குப்பைக்கு கூட வரி போடுற ஒரு அரசாங்கத்தை நீங்க பாத்திருப்பீங்களா? கொடுங்கோல் ஆட்சின்னு சொல்லுவாங்களே, அந்த கொடுங்கோல் ஆட்சியில கூட குப்பைக்கு வரி இருக்காது. சொத்து வரி உயர்த்தி இருக்காங்க. என்ன அக்கிரமமான ஆட்சி நடக்குது. உடல் உறுப்பு மாற்று ஒரு அறுவை சிகிச்சை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருக்கு வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்கன்னு தெரியும் அமெரிக்கால. அமெரிக்கால மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சதுக்கு அப்புறம் அது வெற்றிகரமாக நடந்து அதற்கு ஒரு மருந்து கொடுத்திருக்காங்க. அப்ப அவர் நல்லாயிட்டார். அப்ப உடனே அவர் சொன்னாராம், இந்த மருந்து என் மாநிலத்துல தமிழகத்துல வசதி இல்லாத ஏழைகளுக்கும் கிடைக்கணும், எல்லா அரசு மருத்துவமனைகள்லையும் இந்த மருந்து வாங்கி வைங்கன்னு சொன்னாராம். அதற்கு அப்ப ஆரம்பிச்சதுதான் இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. அப்ப இருந்துதான் இங்க தமிழகத்துல உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது ரொம்ப பிரபல்யமா இன்னைக்கு நாட்டிலேயே நம்ம நம்ம ஊர்ல அதிகமா நடக்குது. அதுக்கு காரணம் அண்ணா திமுக, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அதுக்கப்புறம் அம்மா, அதுக்கப்புறம் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இப்படி நடக்கிறப்போ இவங்க எம்எல்ஏ ஒருத்தர் அநியாயமா கிட்னி திருட்டு எதெல்லாம் இல்ல நீங்க கேட்க சொல்லி இதெல்லாம் தெரிஞ்சது.
இல்ல, இப்ப அந்த கேள்வி இல்ல அந்த கேள்விதான் இப்ப நானும் கேட்க வந்தேன். இப்ப அந்த கிட்னி திருட்டு விவகாரம் அப்படிங்கிறத அதிமுக ஒரு பெரிய அளவுல கையில எடுக்காம விட்டுருச்சோ?
இது இது இல்ல இல்ல அதாவது மக்களுக்கே தெரியுமே, என்னத்த பெரிய அளவுல கையில எடுக்கிறது, எல்லாருக்கும் தெரியுமே. நாங்க பேசுற இடத்துல எல்லாம் பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். கிட்னி திருடி அதுவும் ஒரு எகத்தாளமான பேச்சு. நான் ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கணும்னா தமிழ்நாட்டுல இருக்க எல்லாத்து கிட்னியும் திருடணும், என்ன அக்கிரமம். அவர் மேல ஏதாவது நடவடிக்கை இருந்ததா? அதை பத்தி ஏதாவது மூச்சு விட்டாங்களா? அண்ணா யூனிவர்சிட்டியில அவ்வளோ மோசமான ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தது. ஒரு பொண்ணு அப்படி கதறி அவ வந்து She came forward, முன்னாடி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா. அவளை அந்த பொண்ணை அநியாயமா அந்த பொண்ணுடைய டீடைல்ஸ் எல்லாம் வெளியிட்டு அவ்வளவு எஃப்ஐஆர்ல இருந்து அதை எப்படி வெளியிடலாம்?
எஃப்ஐஆர்
வெளியிடவே கூடாது.
இல்ல, அதை முதலமைச்சர் என்ன கேள்வி எழுப்புறாரு அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனிப்பட்ட முறையில காவல்துறைக்கு போய் பாதுகாப்பு கொடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல.
அண்ணா யூனிவர்சிட்டியில முதலமைச்சர் கேட்பாரு, இவருக்கு மட்டும் ஐம்பது பேர், ஒரு ஐம்பது பிளாக் கேட்டோட வாக்கிங்கே வர்றாரு, இவருக்கு மட்டும் இவ்வளோ, இவர் பையனுக்கு இவ இவரு இவங்களுக்கு மட்டும் இவ்வளோ பாதுகாப்பு தேவைப்படுது, மாநிலத்தில் இருக்கவங்களுக்கு தேவையில்லையா? அங்க நூத்தி நாற்பது போலீஸா என்னமோ ஏற்கனவே காவல் பணியில இருக்காங்களாம். அண்ணா யூனிவர்சிட்டிக்குன்னு ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி இந்தியா உலக அளவுல பிரபல்யமான ஒரு மிக பிரபலமான ஒரு பல்கலைக்கழகம். அங்க கூட பாதுகாப்பு இல்லைன்னா இது எப்படி நம்ம சீஃப் மினிஸ்டர் கேட்பாரு? முதல்வர் கேட்கறதுக்கு இதெல்லாம் ஒரு, நீங்க சொன்னீங்களே கே என் நேரு இப்படி சொல்றாருன்னு, கே என் நேருவெல்லாம் உண்மையிலேயே மக்களுக்காக செயல்படக்கூடியவரா? இப்ப நீங்க சொல்ற யாருமே மக்களுக்காக மக்களை சிந்தித்து, ஏழை அடித்தட்டு சாமானிய மக்களை சிந்தித்து செயல்படக்கூடியவர்களா இவர்கள் எல்லாம்?
இல்ல, மக்கள் அங்கீகரிக்கிறாங்கல்ல.
எல்லாம் வாயில வந்ததையெல்லாம் பேசுறது. கே என் நேரு அவர்கள்லாம் சர்வ சாதாரணமா ரொம்ப கேவலமா தான் எல்லாத்தையும் திட்டுவாருன்னு சொல்லுவாங்க. ஒரு அடிப்படை நாகரீகமே இல்லாம கண்டபடி வாயில வந்ததை பெரிய ஆட்களையே அப்படி திட்டுவாங்க, ஒரு பெரிய நிர்வாகி இல்லையேன்னு சொல்லுவாங்க. அவர் போய் சொல்றதையெல்லாம் ஒரு கேள்வின்னு சொல்லி எங்கிட்ட கேட்டுக்கிட்டு அது அந்த மரியாதை மக்கள் மனசுல இருக்கணும், எல்லாத்து மனசுலயும் இருக்கணும்.
இல்ல, தமிழகத்துல ஒரு மூத்த அமைச்சர் கிட்டத்தட்ட ஒரு முன்னாள் எம்
அந்த மரியாதைக்கு தகுந்த மாதிரி அவங்க நடந்துக்கணும். அதுக்கு சாமானிய மக்களுக்கு நீங்க ஏதாவது பண்ணிருக்கணும். எல்லாமே தலைமையை திருப்திப்படுத்துறதுக்கு மட்டும்தான். அந்த தலைமை குடும்பம், முதலமைச்சருடைய குடும்பத்தை, அவங்க மனைவி மக்களை, மருமகளை, இவங்களை திருப்திப்படுத்துறதுக்கு மட்டுமே ஒரு அமைச்சரவை செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. நான் நிச்சயமா சொல்லுவேன், டோட்டல் என்டையர் அமைச்சரவையும் என்டையர் திமுக நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் அந்த குடும்பத்தை மட்டுமே திருப்திப்படுத்துவதற்காக உழைத்து களைத்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அது மக்களை பத்தி இல்ல, மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரே அரசு அதிமுக அரசு. அண்ணன் எடப்பாடியார் அம்மா காலத்திலிருந்து தலைவர் காலத்திலிருந்து அதிமுக தான் மக்களை பத்தி சிந்திக்கும், ஏழைகளை பத்தி சிந்திக்கும். எங்களுடைய திட்டங்களை எல்லாம் ஒவ்வொன்னா நான் சொல்லிக்கிட்டே போன இந்த இன்டர்வியூ பத்தாது. இவங்க பண்ண தவறுகளை சொன்னா இன்னும் நம்மளுக்கு நாலு எத்தனையோ இன்டர்வியூ தேவைப்படும்.
இதுக்கு மேல வந்து திமுக ஆட்சிக்கே வராது, இவர் தான் வந்து கலைஞர் குடும்பத்திலிருந்து வந்த கடைசி முதல்வரா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. சோ இதெல்லாம் சாத்தியம் நினைக்குதா அண்ணா திமுக?
இப்போ கே என் நேரு சொல்றாரு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எதிரியே இல்லைன்னு சொன்னாருன்னா அதை ஒரு பெரிய கேள்வியா கேக்குறீங்க. எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் உண்மையிலேயே சொல்றாரு, கலைஞர் குடும்பத்தோட கடைசி, நானும் எல்லாத்துலயும் சொல்லுவேன், பாபர், அடுத்து ஹுமாயூன், அடுத்தது முடிஞ்சு போச்சு முகலாய சாம்ராஜ்யம். அது மாதிரிதான் இன்னைக்கு உதய இன்ப உதயநிதியோட முடிய போகுது. இன்னும் இன்பநிதிக்கு கால் பிடிக்கவும் அங்க எல்லாரும் தயாராயிட்டாங்க. ஆனா அதுக்கு வாய்ப்பு இருக்காதுங்கிறது அந்த கொடுமையும் தமிழ்நாடு பார்க்க கூடாதுங்கிறது நாங்கெல்லாம் எதிர்பார்க்கிறோம்.
இல்ல அப்படி பார்த்திருந்தா நம்ம பாராளுமன்ற தேர்தல்லே நம்மளுக்கான அந்த அங்கீகாரத்தை மக்கள் கொடுக்கல அப்படிங்கிறத பார்க்கணும்ல.
இல்ல, அப்படி அங்கீகாரத்தை கொடுக்கலன்னா நாங்க என்ன ஓட்டா வாங்காம போனோம்?
ம் இல்ல
எல்லாம் நல்ல பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு வாங்கியிருந்தோம். இருபத்தி ஒன்றுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் ஒரு இரண்டரை சதவீதத்துல இருந்து மூன்று சதவீதத்துக்குள்ளதான் எங்களுக்கு வந்து நிறைய தொகுதியில ஆயிரம் ஓட்டுல சில நூறு ஓட்டுகள்ல தான் நாங்க தோல்வியுற்றோம்.
கண்டிப்பா. சோ இப்ப அதிமுகக்கு வந்து தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப நெருக்கமா வந்துருச்சோ? கிட்டத்தட்ட இப்பவே சுற்றுப்பயணத்தெல்லாம் இபிஎஸ் அவர்கள் ஆரம்பிச்சிட்டாரு. எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க சுற்றுப்பயணம்?
சுற்றுப்பயணம் எப்படி இருக்குன்னு நீங்க பாக்கலையா?
ம் இல்ல ஒரு ஆர்கானிக்கா கூட்டிய கூட்டம் கூடியல.
நீங்களும் விஜய், அதாவது அங்கங்க இப்ப புதுசா கட்சி ஆரம்பிச்சவங்க முதலமைச்சருக்கு உங்களுக்கு எல்லாம் வேணா தெரியாம இருக்கும், அவங்க அப்படியே மல்லாக்கப்படுத்திக்கிட்டு கனவு கண்டுகிட்டே இருப்பாங்களா இருக்கும். ஆனா உங்களுக்கும் எப்படி ஊடகத்துல இருந்துகிட்டு உங்களுக்கு தெரியாம இருக்குது?
இல்ல என்ன
என்ன ஒரு கூட்டம், பதினொன்று பதினொன்றை வரை வரை மணி வரைக்கும் இரவு எல்லாரும் குழந்தை குட்டியோட காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ
அப்படி ஒரு எழுச்சி மிகுந்த வரவேற்பு எங்க போனாலும் எங்கள் எடப்பாடியாருக்கு இருக்கிறது.
ஓகே.
அதை நீங்க கண்கூடா பாக்குறீங்க. நாங்க போய் சொல்லல, நாங்க வந்து எல்லாத்துலயும் உங்களுக்கு ஆதாரபூர்வமாக அந்த காலம் மாதிரி இல்லை, இந்த காலத்துல எல்லாம் உடனுக்குடன் உடனுக்குடன் லைவ் ரிலேல எல்லாம் பாக்குறீங்க.
ம் கண்டிப்பா.
அப்புறம் எப்படி நீங்க கேக்குறீங்க? அப்படி ஒரு எழுச்சி, அடுத்த ஆட்சி அடுத்து சொல்கிறேன், அண்ணா திமுக ஆட்சி, எங்கள் எடப்பாடியார் ஆட்சி, அப்பதான் தமிழ்நாடு தப்பிக்கும்.
ஓகே. இல்ல திமுக
இல்ல இப்பவே ஒன்பதே கால் கோடி, நைன் பாயிண்ட் டூ த்ரீ ஒன்பது புள்ளி இரண்டு மூன்று லட்சம் கோடி கடனில் தமிழகம் இருக்கிறது. இன்னும் இன்னும் இந்த ஒரு அஞ்சாறு மாசத்துல இன்னும் பத்து ஆக்கிருவாங்கன்னு நினைக்கிறேன் ரவுண்டா. ஏன்னா அவங்க சாதனை புரியணும் இல்லையா? பத்து லட்சம் ஆக்கி கோடி ஆக்கிருவாங்க. என்ன ஆகும் தமிழ்நாடு? திவாலா போகும். அதுதான் சொல்றோம் நாங்க எல்லாத்துக்கிட்டையும். நான் வந்து முதல்லயே ஆரம்பிச்சப்பே சொன்னேன், நான் தமிழ்ச்சியா பேசுறேன், ஒரு தமிழ் குடிமகளாக பேசுகிறேன். திமுக ஆட்சி நாசமாக்கி விட்டது தமிழ்நாட்டை என்று.
ஓகே. இந்த தேர்தல் சுற்றுப்பயணம் அப்படிங்கறது வந்து இந்த கூடிய கூட்டம் எல்லாமே வந்து ஒரு ஆர்கானிக்கா கூடிய கூட்டம் இல்லை அப்படிங்கிறத திமுக தரப்புல இருந்து சொல்றாங்க.
ஓ, அப்ப திமுக வர்ற கூட்டம் எல்லாம் அப்படியே இனார்கானிக்கா எல்லாமே அப்படியே வந்து வந்து மக்கள் குவிஞ்சிட்டாங்களாமா?
ஓகே.
இப்போ சமீப காலத்துல முதல்வரோ துணை முதல்வரோ போற இடத்துல ஒண்ணுமே கூட்டமே இல்ல. ஏன் இவங்களுக்கு கூட்டம் தெரியாதா? இவர்களுக்கு அந்த மாதிரி என்ன அநியாயம்? அப்படி ஆர்கானிக்காக வீணா பணம் கொடுத்து கூட்டி வரப்பட்ட கூட்டம்னா பதினொன்னு பதினொன்றரை வரைக்கும் லைட் நைட்ல இருப்பாங்களா? எட்டரைக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க தெரியுமா? அந்த ஒரு எழுச்சி இருக்குமா? அவர் சொல்றதுக்கெல்லாம் கைதட்டுறதும் விசில் அடிக்கிறதும் அப்படியே அவங்கள உளப்பூர்வமாக அண்ணன் பேச்சுல அப்படியே கலந்துக்கிறாங்களே, அது எப்படி நடக்குது? இது இதெல்லாம் திமுக சொல்றதையெல்லாம் ஒரு கேள்வியா சாமானிய மனுஷன் ஒருத்தர் போய் கேளுங்க.
இல்ல அதிமுக இருக்கக்கூடிய
அவரு எடப்பாடியார் ஆட்சிக்கும் மு க ஸ்டாலின் ஆட்சிக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்லட்டும், அவங்க எப்படி ஃபீல் பண்றாங்கன்னு எடுங்க, அதுதான் சரியா இருக்கும்.
ஓகே. இப்போ திமுக தரப்புல நிறைய ரைடுகளை பார்த்துட்டு இருக்கோம். அதிமுக பாஜக இந்த கூட்டணி வச்சதுக்கு பிறகாக இந்த ரைடு அமைச்சர்கள் மீதான ரைடுகள் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லலாமா? இப்ப சமீபத்துல ஐ பெரியசாமி அவர்கள் மேல நடந்த
அடாடா அடடா, இது என்ன கேள்வி துவாரகை செல்வன், இது என்ன கேள்வி? இது வந்து தொடர்ந்து திமுக மேல இன்னும் நடவடிக்கை இல்லையேன்னு தான் எங்களுக்கு எல்லாம் ஆற்றாமையாக இருக்கிறது.
இல்ல நிறைய இல்ல.
இப்ப சமீபத்துல ஐ பெரியசாமி, இதற்கு முன்பு பொன்முடி, அப்புறம் ஒரு ஒரு ஐநூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் சிறையில இருந்தாருன்னு நினைக்கிறேன் செந்தில் பாலாஜி.
ஆமா, செந்தில் பாலாஜி,
இது வரைக்கும் சிறை சென்ற மாவீரன், அதுக்கு எழுதுறாரு முதலமைச்சர்.
தியாகி,
ஏன்னா இன்னொன்னு என்னால அதை மறக்கவே முடியாது. ஏன்னா உன் உறுதி பெருது, உன் உறுதி பெரிது, அதனினும் உன் தியாகம் பெரிது.
தியாகி செந்தில், உன் தியாகம் பெரியது.
என்னையா தியாகம் பண்ணீங்க? நான் சொன்னேன்ல, அந்த தலைமை குடும்பத்துக்கு கப்பம் சரியாக கட்டுபவர்கள், அந்த தலைமை குடும்பத்துக்கு தொண்டு ஊழியம் சரியாக செய்பவர்கள் பெரிய தியாகிகளாக முதலமைச்சர் கண்ணுக்கு தெரிகிறார். உண்மையிலேயே முதலமைச்சர் தமிழ்நாட்டுல நாங்கெல்லாம் பாவம் சார், விட்டுருங்க அப்படின்னு தான் கேட்கணும். அதே எங்கள் எடப்பாடியாரின் ஆட்சி எப்படி இருந்தது? ஃபேமிலி குடும்பத்திலிருந்து அண்ணா திமுக முழுமையான ஜனநாயகத்தை பின்பற்றக்கூடிய கட்சி. அம்மா காலமும் சரி, ஐயா காலம், தலைவர் காலமும் சரி, அண்ணன் காலமும் சரி, யாராவது குடும்ப நபர்களை பார்த்திருப்பீங்களா? யாராவது குடும்ப நபர் உள்ள வந்து பதவி வேணும், மகனுக்கு ராஜ்யசபா எம்பி, மனைவிக்கு அந்த இதுன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணிருப்பீங்களா? ஏதாவது ஒரு பாலிட்டிஷியன் போய் அண்ணிட்டு போய் அவங்க அண்ணன் மனை அண்ணியார்கிட்ட போய் பார்த்து ஒரு பதவி வாங்கிட்டு வந்துட முடியுமா? பார்க்க கூட விட மாட்டார் தெரியுமா? பார்க்க கூட முடியாது. அண்ணன் அப்படி ஒரு ராணுவ கட்டுப்பாட்டோட கட்சியை வழிநடத்திட்டு இருக்கார். குடும்பத்தை உள்ள விடுறது இல்ல. ஜனநாயகம்னா என்னங்க? எனக்கு அதுவும் பெரிய வருத்தம். ஏன் இங்க எல்லாரும் பேசாம திமுக இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறது அவங்க மூலமா?
இல்ல அதுதான் அவங்க பிளஸ்ஸா சொல்றாங்க. அதாவது எங்க தலைமை, அதாவது எங்க குடும்பத்துல இருந்து வர்ற தலைமை தான் எங்களுக்கு ஒரு பிளஸ்ஸாவே இருக்கு. நாங்க வந்து தலைமைக்காக இங்க அடிச்சுக்க.
சி அவங்களுக்கு இருக்கலாம், தமிழ்நாட்டு குடிமகனுக்கு இருக்கலாமா? கலைஞரின் பேரனும் கொள்ளு பேரனும் எள்ளு பேரனும் வந்து இங்க உட்காரணுங்கிறது, அதாவது ஏதாவது ஒரு அறிவாற்றல் மிகுந்தவர்களாக அப்ப ஒரு மக்களுக்காக சிந்திக்கக்கூடியவர்களா இருக்காங்களா? அதுவும் கிடையாது. துணை முதல்வர்னு பதவி வாங்கினதுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணிட்டு இருக்காரு? என்ன பண்ணிருக்காரு இது வரைக்கும்? மக்களுக்காக என்ன நடத்தி இருக்காரு? இது வரைக்கும் ஏதாவது திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரா? அத்தனை பதவி அவர்கிட்ட இருக்கு. சிறப்பு செயலாக்க திட்ட அமைச்சர் நினைக்கிறேன் அவரு. என்ன என்ன வெங்காயம் கொண்டு வந்தாங்கன்னு எனக்கு தெரியல. உண்மையிலேயே ஒண்ணுமே இல்லாம ஜனங்கள் வந்து அசிங்கமா இல்லையா ஜனங்களுக்கு? தமிழ்நாட்டு மக்களை கேக்குறேன் நான். எல்லாரும் தமிழ் ஒரு மாற்றம் வேணும்னு நினைச்சு திமுகக்கு போட்டாங்க மக்கள். என்ன மாற்றம்? பெரிய ஏமாற்றம். ஒரு எந்த ஒரு கொடுங்கோல் ஆட்சிங்கிறது என்ன? வரி அதிகமா விதிக்கிறது, விலைவாசி உயர்றது, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாதது, இங்க அப்புறம் இந்த மாதிரியான வரிசையா எந்த புது திட்டங்களும் இல்லாதது, மக்கள் நன்மைக்காக எதுவுமே பார்க்காதது, இது அத்தனையும் அண்ணா திமுக ஆட்சியில இருக்கா இல்லையா? பலாத்காரம், பலாத்காரம், பாலியல் பலாத்காரம் இது வரைக்கும் இல்லாத அளவுல இந்த நான்கு ஆண்டுகளாக இருக்கு, நான்கரை ஆண்டுகளா. அதே மாதிரி பாலியல் பலாத்காரத்துல சம்பந்தப்பட்ட பெரும்பாலான நிர்வாகிகள் திமுக காரங்களா இருக்காங்கிறது. அவங்க மேல என்ன பெரிய நடவடிக்கை எடுத்தீங்க? அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர் அவ்வளோ பெரிய மேட்டர், நாடே பத்தி எரிஞ்சது தமிழ்நாடே. ஆனா அதுக்கு என்ன அந்த ஞானசேகரன் வட்டு பிடிச்சு உள்ள போட்டிருப்பீங்க. யார் மூலவர்? அவரை மூணு மாசம் கம்முன்றுங்க.
பேசாம இருங்கன்னு சொன்னீங்க. மூன்று மாதம் அமைதியா இருக்க வச்சுட்டு இப்ப வந்து நடமாடுறாங்க. யார் சம்பந்தப்பட்டவங்கன்னு ஊரே சந்தேகப்படுதோ அவங்கள சொல்றோம். அவர்களுக்கும் மனசாட்சி இல்லை. இந்த தலைமைக்காவது ஏதாவது இருக்கணும்ல. அண்ணா திமுகவில் இப்படி ஒன்றை நினைத்து பார்க்க முடியுமா? பொள்ளாச்சி பாலியல், பொள்ளாச்சி பாலியல்ங்கிறது அது தெரிந்த உடனே வந்த உடனே அந்த யாரோ ஒரு, அதுவும் ஒரு பெரிய நிர்வாகி இல்ல, ஒரு சின்ன பையன் ஒரு அண்ணா திமுக ஒரு இருந்தான்.
இல்ல, அந்த பொள்ளாச்சி மேட்டர்ல காங்கிரஸ் சார்ந்த நபர்களும் ஈடுபட்டிருந்தாங்க.
ஏன் காங்கிரஸ் சார்பு அண்ணா திமுக காரங்களும் யாதோ ஒரு சின்ன பையன், பெரிய நிர்வாகி ஒரு சின்ன பையன், உடனடியா நீக்கிட்டாங்க. உடனடியா அண்ணன் தானாகவே முன் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டார். எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணாங்க உடனே, உடனடியா நடவடிக்கை. அதனாலதான் இன்னைக்கு வந்து தீர்ப்பு கிடைச்சதே தவிர திமுக எடுத்ததுனால ஒண்ணும் இல்ல. திமுக அரசியல் பண்றது நீங்க கேட்டீங்க, அண்ணா திமுக அரசியல் பண்ணுன்னு. நாங்க என்ன பின்ன அரசியல் பண்றதுக்கு தானே வந்திருக்கிறோம். பின்ன அரசியல் பண்ணாம என்ன பண்ணுவோம்?
இல்ல, நம்ம இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறோம், வாரிசு அரசியல் பண்றாங்க, இங்க ஊழல் நடக்குது, கிரைம் நடக்குது அப்படின்னு இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறோம். ஆனா மக்கள் அங்கீகரிக்கிறாங்கல்ல, திரும்ப திரும்ப அங்கீகரிக்கிறாங்கல்ல.
இல்ல, இந்த தடவை அங்கீகரிக்க மாட்டாங்க. அது டெல்லி. இது அதுல வந்து அவங்க வந்து பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை மக்கள் முழுமையாக புதுடெல்லியை பார்த்தார்கள். அங்கே அது அவங்களுடைய விருப்பு வெறுப்புகள் அதை சார்ந்து தமிழகத்தில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இப்பொழுது தீர்மானமாக அவங்களுக்கு தெரியும் யார் தங்களுக்கு நல்லது செய்வார்கள் என்று. திரும்பவும் மீண்டும் ஒரு பெரிய ஒரு ஒரு சங்கடத்தில் மாநிலத்தை மக்கள் நிச்சயமாக தள்ள மாட்டார்கள். ஒரு முடிவெடுத்தா அது எப்படின்னு தெரியல, ஒட்டுமொத்த மாநிலமே ஒரே மாதிரி ஓட்டு போடுறதை நம்ம பாக்குறோம். அறிவார்ந்த மக்கள், படிக்காதவர்களாக இருந்தாலும் மிகுந்து சிந்திக்கக்கூடிய மக்கள் தமிழ் மக்கள்.
ஓகே ஓகே விஜய் அவர்களுடைய அந்த வருகை அப்படிங்கிறது தான் இந்த சுற்றுப்பயணத்தை வந்து நம்மளுக்கு இந்த நெருக்கடியை கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாமா? ஸோ அதிமுகவுடைய அந்த சுற்றுப்பயணம் வந்து விஜய் அவர்களுடைய வருகை தான் காரணம் அப்படின்னு.
அதுக்கு ஓ my காட், அப்படி எல்லாம் இல்ல துவாரகை செல்வன், அதுக்கு இதுக்கும் சம்மதம் இல்ல.
ஓகே,
நாம வந்து ஒட்டுமொத்த எல்லா மக்களையும் இப்ப எங்கள் எடப்பாடியார் எங்கெல்லாம் போய் பார்த்துட்டு இருக்காங்க தெரியுமா? ஏலகிரியில மலைவாழ் கிராமத்துக்கு போய் அந்த மக்களை மூன்றாளு குடியிருப்புகளை போய் பார்த்து பேசிட்டு வந்தார். அவ்வளவு டீப்பா ஒவ்வொரு ஊர்ல இது வரைக்கும் அந்த மக்கள்லாம், நான் அன்னைக்கு அங்க இருந்தேன், அந்த மக்கள் அவங்க காத்துக்கிட்டு இருக்கப்ப நான் கார்ல அந்த வழியா போனேன். அப்ப கேக்குறேன், அப்ப சொல்றாங்க இது வரைக்கும் யாருமே வந்தது இல்லைங்கம்மா எங்களை எல்லாம் பாக்குறதுக்கு, ஐயா தான் வந்துட்டு போனாரு அப்படின்னு அவ்வளவு பிரியமா சொல்றாங்க. அப்போ அவ்வளவு ஒரு ஒரு பரவலாக தமிழகம் முழுக்க மக்களை சந்திக்கணும். நூறு நூறு தொகுதிகள், இருபத்தி ஐந்து லட்சம் மக்கள், ஒரு நாளைக்கு பதிமூன்றுல இருந்து பதினான்கு மணி நேரம் உழைப்பு. யார் உழைப்பா? உதயநிதி உழைப்பாரா? நீங்க சொல்றீங்களே விஜய் அவர்கள் வருகைன்னு, விஜய்னால உழைக்க முடியுமா? மீட்டிங் நடக்குது ஒன்றரை மணி நேரமா, ரெண்டரை மணி நேரம் கூட இல்ல, ஒன்றரை மணி நேரம் காட்சி, அதுல மூணு பேர் இறப்பு, அதற்கும் ஒண்ணும் இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. இவங்க மாநாட்டுக்கு வந்தவர்களுக்கு அவியல் போட்டார்கள், விருந்து போட்டு, சைவ விருந்து பரிமாறப்பட்டது. போன தடவை பார்த்தேன், அதுல அவியல் பரிமாறப்பட்டது.
என்ன அக்கிரமம்! எங்க எங்க எங்களுடைய அதிமுக மாநாடுகளை ஒரு சும்மா ஒரு கூட்டத்தை வந்து பாருங்க. எங்களுதுல வந்து இதெல்லாம் நாங்க சொல்லிட்டு இருக்க மாட்டோம், அவியல் போட்டோம் பொரியல் போட்டோம்னு. ரொம்ப ஆக்வர்டா இருக்கு சில விஷயங்கள் தமிழ்நாட்டுல. தமிழகத்துல இந்த உழைப்பை கொடுப்பதற்கு எந்த யாரும் தயார் இல்லை. பதிமூன்றுல இருந்து பதினான்கு மணி நேரம் ஒரு நாளைக்கு, அந்த மிச்சம் இருக்க நேரமா ஒரு தூங்குற நேரம் கொஞ்சமா இருக்கும். மறுபடியும் நிர்வாகிகளோட பேசிட்டு இருப்பார். வீட்டுக்கு போறதுல வீட்டுக்கு போறது எப்பாவது. முழுக்க முழுக்க தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்காக மட்டுமே எங்கள் அண்ணன் உழைத்துக் கொண்டு அவர் பாட்டாரு, எல்லா பதவியும் பாட்டார். அவருக்கு வந்து இனிமே ஒண்ணும் இதுல இருந்து பணம் சம்பாதிக்கணும், இந்த தலைமை குடும்பம் மாட்ட ஒரு வருஷத்துல முப்பதாயிரம் கோடி சம்பாதிக்கணும்ல அவருக்கு தேவையும் இல்லை, அவருக்கு எண்ணமும் இல்லை. இந்த கட்சியை நல்லா காப்பாற்றணும், அதன் மூலமாக கட்சியை தமிழகத்தை காப்பாற்றணுங்கிறதான் அவருடைய எண்ணம்.
ஓகே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் விஜய் ஒரு ஸ்பாய்லரா இருப்பாரு அப்படிங்கிறது உங்களுடைய கருத்தா இருக்கும்?
அதாவது இப்பொழுது பார்த்தால் விஜய் பத்தி நம்ம ரொம்ப பேச வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இயல்பாவே விஜய்க்கு ஒரு கரிஸ்மா. ஓகே,
ஏன்னா தம்பி விஜய் ஒரு ஆர்வத்துல கட்சி ஆரம்பிச்சிருக்கார். ஆனா எடுத்த உடனே முதலமைச்சர் ஆயிரணும் அப்படி நான் தான் முதலமைச்சருங்கிற கனவுல அவர் இருப்பதாக அவருடைய பேச்சுகளும் நடவடிக்கையும் தெரியுது. ஒரு முதலமைச்சர் ஆவதற்கு அவ்வளவு சுலபம் இல்லை ஆவறதுங்கிறது. கடுமையான உழைப்பு கொடுக்கணும். நீங்க பால்கனி பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னாலாம் இங்க ஒண்ணும் நடக்காது. வந்துட்டு எப்பாவது வர்றது, மூணு நிமிஷம் பேசிட்டு ஒரு மாநாட்டுல, கோயம்புத்தூர்ல பூத் கமிட்டி மாநாடுன்னு போட்டார், மூணு நிமிஷம் பேசினார். இன்னும் அவரை பற்றி சொல்வதென்றால் இன்னும் நிறைய சொல்றாங்க. அவரால் உழைக்கவே முடியாது. அவர் அந்த ஷூட்டிங் டைம் முடிச்சுட்டு அவ்வளவுதான் அவரால் முடியும். அதுக்கே போய் ஊர் ஊரா தெரியணும் மக்களை. இந்த என்னுடைய முகம் எல்லா வீட்டுக்குள்ளேயும் ரீச் ஆயிருச்சுங்கிறதுக்கெல்லாம் நீங்க எம்ஜிஆர் இல்ல.
இல்ல அதற்கான அவசியம் இல்ல. விஜய் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு முகம், ஒரு இயல்பாவே ஒரு கரிஸ்மேட்டிக் இருக்க ஒரு லீடர்.
தெரிந்த இல்ல தெரிந்த முகம்ங்கிறதுக்காக அரசியல்வாதி வேறு, ஒரு நடிகராக இருப்பது வேறு. எனக்கும் தம்பி விஜயை பிடிக்கும். அதான் நான் ஒவ்வொரு இதுலயும் கேட்கறவங்கலாம் சொல்றேன். விஜய ஒரு டான்சரா பிடிக்கும். திரும்பவும் சொல்றேன், நல்ல டான்சர், நல்ல நடிகர்னு கூட சொல்ல முடியாது. He's a good entertainer. அதாவது பாக்குற பசங்களை, அந்த விசில் அடிக்கிற பசங்களை, நல்லா இளைஞர்கள் கூட்டத்தை, நான் என் தமிழ் தமிழ் சகோதரி பெற்ற தங்கங்கள்லாம் சும்மா அப்படியே விசில் அடிச்சு ஜாலியா இருந்துட்டு வரலாம். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு. அதுக்கு மேல அங்க ஒன்னும் சரக்கு இருக்காது. எதை நீங்கள் சுமந்து கொண்டு ஒரு கருத்தியல்களை, சித்தாந்தங்களை, கொள்கைகளை அவர் படத்துல எதுவுமே வெளிப்படுத்துறது இல்லை. இப்போ சில இந்த இரண்டு ஆண்டுகளாக ஒவ்வொரு முறை ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பேசுறார். ஏதாவது கருத்து சொல்லியிருக்காரா? திமுகவை எதுக்குறேன், பாஜகவை எதுக்குறேன், அப்புறம் எம்ஜிஆருக்கு சமம்னா என்ன கொள்கையே இல்ல.
ஒரு கொள்கை பிடிப்பு இல்ல.
அண்ணன்னு பிடிப்பு இருக்கிறது, கொள்கையே இல்ல. யாரோ ஏதோ பணம் இருக்கு, மாநாடு நடத்துறதுக்கு பணம் இருக்கு, கூட மாஃபியாவையெல்லாம் வச்சிருக்கீங்க, பணம் கொடுப்பாங்க, கூட வச்சிருக்கிறதாவது யாராவது உருப்படியான ஆட்களை வைத்திருக்கிறீர்களா? கொஞ்சம் அறிவு உள்ளவங்க, கொஞ்சம் நீண்ட காலம் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, கொஞ்சம் ஒரு சிந்திச்சு செயலாற்றக்கூடியவங்க, மக்கள் மேல பிரியம் உள்ளவங்க, தங்களை தாங்களே நிரூபிக்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கிற ஸ்பாயில்டு பர்சன்ஸ கூட வச்சிட்டு இருக்கீங்க.
ஓகே ஓகே இறுதியாக ஒரு கேள்விமா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த களம் வந்து நான்கு முனை போட்டி அவர் வேலை இருக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு சாதகமா இருக்கும் அதிமுகன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக மக்கள் முழுமையாக அண்ணன் எடப்பாடியாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ அதுவும் தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்யக்கூடிய அந்த அரசு, திமுக அரசு செய்யக்கூடிய தவறுகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக மக்கள் வந்து அந்த ஒப்பீட்டை ரொம்ப பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப நீங்க போய் ஒரு டீ கடையில நீங்க யாருன்னு சொல்லாம போய் சும்மா பேசி பாருங்க, அங்க இருக்கிற டீ குடிக்க வர்ற மக்கள் என்ன, அவங்கதான் ரியல் ஒப்பீனியன் சொல்லக்கூடியவங்க, அவங்கதான் கருத்து, அவங்க கிட்ட பேசி பாருங்க. கிராமத்துல போய் ஒரு ஒரு விவசாய தொழிலாளர்கள்ட்டயோ அவங்க கிட்ட பேசி பாருங்க. இந்த மாதிரியா ஒரு சாமானிய அடித்தட்டு மக்கள், சாமானிய மக்கள்கிட்ட பேசுனீங்கன்னா தான் எவ்வளவு தூரம் திமுக அரசு மக்களுக்கு துரோகம் செய்திருக்கிறதுங்கிற நம்மளை விட அதிகமா அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அண்ணனுடைய எழுச்சி பயணத்தின் வெற்றி அதைத்தான் காட்டுது. எழுச்சின்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. நம்ம வந்து நீங்க அவங்க கேக்குறாங்க இவங்க கேக்குறாங்கன்னு கேக்குறதே எனக்கு கஷ்டமா இருக்கு. தமிழ்நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக எங்கள் எடப்பாடியாரை ஆதரியுங்கள் அப்படின்னு தான் நாங்க கேட்கிறோம். வேற யாரும் இல்ல. ஒரே ஒண்ணு கடைசியா இறுதியாக சொல்லிக் கொள்கிறேன், வேற யார் இருக்கா நினைச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு பதிமூன்று பதினான்கு மணி நேரம் வேலை செய்யக்கூடிய ஒரு தலைவர், நிர்வாகிகளை பாக்குறது, மக்களை பாக்குறது, ஒவ்வொரு தொகுதியிலும் போய் அந்த தொகுதியில என்ன பிரச்சனை, என்ன நடக்கல, இனி என்ன நான் செய்யணும் எல்லாத்தையும் சொல்றது, அத்தனை விதமான வாக்குறுதிகள். வாக்குறுதிகள் கொடுக்கறதுல திமுக சளைச்சது இல்ல. ஆனா என்ன வித்தியாசம், வாக்குறுதி கொடுத்தா அண்ணா திமுக செயல்படுத்தும், இவங்க செயல்படுத்த மாட்டாங்க. அதைத்தான் பாக்குறோம். யாராவது ஐநூத்தி இருபத்தி ஒரு வாக்குறுதி கொடுப்பாங்களா? இருபத்தி ஒரு வாக்குறுதியை கூட செய்யாம ஒரு நாள் டிபேட்டுக்கு வரணும், உண்மையிலேயே என்ன பண்ணீங்கன்னு தெரியணும்.
இல்ல மேனிஃபெஸ்டோ தானே நம்ம கொடுக்கறது தானே, வாக்குறுதி கொடுக்கறது எல்லாத்தையுமே நிறைவேற்றணுங்கிற அவசியம்
நிறைவேற்ற ஐநூத்தி இருபத்தி ஒண்ணு கொடுப்பீங்களா? அப்ப மக்களை ஏமாத்துறது இல்ல. மேனிபெஸ்டோல கொடுத்தா செய்யணும் இல்ல, நாங்க கொடுத்தது செய்யறோம் இல்ல. ஐம்பத்தெட்டு வாக்குறுதி அம்மா கொடுத்தாங்க, அத்தனை செஞ்சோம். அண்ணன் அதை தொடர்ந்து செஞ்சாருல்ல. எங்கனால முடியுது, உங்களால முடியல, எப்ப பாரு பைசா இல்ல. இந்த உட உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை சொன்னேன், இது வந்து எவ்வளவு பெரிய அக்கிரமம். ஆணவ கொலைகள் எத்தனை நடக்குது இப்போ. பட்டியலினத்தவர்களுக்கு மேல இருக்கிற துஷ்பிரயோகம் எவ்வளவு இருக்கு. எனக்கு உண்மையிலேயே சகோதரர் திருமா மேல எனக்கு பயங்கரமான கடுப்பு, கோபம். அவர் வந்து தன் இனத்துக்காக திருமணம் கூட செஞ்சுக்காம அவங்களுக்காக பாடுபடுறதை நான் எப்பவும் மதிப்பேன். ஆனா இப்ப அவர் பண்றது, கூட்டிட்டு போய் அந்த பையனை மட்டும் கூட்டிட்டு போய் இந்த கவின் கொலையிலன்னு நினைக்கிறேன், அவங்க அப்பா கூட்டிட்டு போய் சிஎம் பார்க்க வச்சிருக்காரு. இப்போ ஒரு தூய்மை பணியாளர் இறந்து போயிட்டாங்க இப்ப ஒரு கடந்த நான்கு ஐந்து தினங்களுக்கு முன்பாக இல்லையா? அதுக்கு பத்து பத்து லட்சம் கொடுக்கறதாக அறிவிப்பு வந்ததுன்னு சொன்னாங்க. ஆனா விசாரிச்சா அப்படி எல்லாம் ஒண்ணும் வரல, வந்த மாதிரி தெரியலங்கிறாங்க. எல்லாமே நாடகம், எல்லாமே பிக் அரசியல் தான்.
என்ன விக்கு தான். என்னை பொறுத்தவரை மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதுல திருப்தியா இருப்பார்னா, எனக்கு சரியான ஒரு விக்கு கண்டுபிடிச்சிட்டேன், அதுலதான் திருப்தியா இருப்பார். அது மட்டும்தான் அவருக்கு தெரியும். அவருக்கு மக்களை பத்தியோ மக்கள் பிரச்சனைகளை பற்றியோ தெரியாது. தெரியவில்லைங்கிறத தான் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கார். எங்கள் அண்ணன் வந்து வந்தா தான் தமிழ்நாடு காப்பாற்றப்படும்.